இல்ல அந்த மீடியாக்கள் தான் அந்த மோடியை வந்து அப்படியே பயங்கரமான ஆள் மாதிரி பில்டப் பண்ணி கொண்டு போகின்றார்கள். அதுல குறிப்பா தினமலர் என்று சொல்லப்படக்கூடிய தினம் தினம் மோடியினுடைய மலத்தை தின்னக்கூடிய தினமலத்தை பத்தி நம்ம சொல்லியே ஆக வேண்டும். ஏதாவது இவரை பத்தி ஒரு பில்டப் கொடுக்காம டெய்லி வந்து இவங்களுக்கு விடியாது. பாத்தீர்களா எப்படி செஞ்சுட்டாரு, ஏதாவது ஒரு நாட்டுக்கு போறாரா, இந்த நாட்டுக்கு இதுக்கு முன்னாடி நாற்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் சுதந்திரம் பெற்றதுல இருந்து எந்த ஒரு பிரதமரும் போனதில்லை, அப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கு இவர் பயணிக்கிறாரு, அப்படிப்பட்ட ஒரு டப்பா நாட்டுக்கு நீ ஏன் போற? அந்த மாதிரி அந்த ஊரே வந்து ஒரு சரியில்லாத ஊரு, இங்க வளம் கிடையாது, அவன்கிட்ட போய் ஒப்பந்தம் போட ஒண்ணும் இல்லைன்றதுனாலதான் ஒருத்தவனு எட்டி பார்க்கல. வாஜ்பாய் இருந்தாரு, அவரும் போகல. அப்ப உன்னுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தா வாஜ்பாயும் கூறு கட்டவரா தானே நீ கணக்கா வச்சிருக்க, இவன் பில்டப் கொடுப்பான். ஐம்பது வருஷமா எந்த முதல் பிரதமரும் போகாத ஒரு நாட்டுக்கு இவர் போக பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பயங்கரமா அதை வந்து பில்டப் ஆக்குறது. இப்படியே வந்துகிட்டு இவர்களுடைய இந்த வேலை எப்படி போச்சு அப்படின்னா, இப்ப ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியை போடுறாங்க. இந்திய நாடு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மோடியினுடைய ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லி பிரான்சை சேர்ந்த ஒரு ஜோதிடர் என்ன செஞ்சாராம், அவங்க வந்து அவங்களுடைய புத்தகத்துல குறிப்பிட்டிருக்காராம். ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடியே குறிப்பிட்டாராம். நானூத்தி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே, அதாவது கிபி ஆயிரத்தி ஐநூறுகள்ல பிரெஞ்சு நாட்டு ஜோதிடர் நாஸ்டிரா டமஸ் அப்படின்றவர் வந்து தன்னுடைய நூல்ல மோடியினுடைய வல்லமைகளை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். எழுதுறாங்க, நாக்குசாம புழுறாங்க. அதுல உள்ள செய்திகளை பின்வருமாறு: குளோபல் மாஸ்டராக இந்தியா உருவெடுக்க போகின்றது. எவன் போய் பார்க்க போறான்? பிரெஞ்சு அதிபர் பிரெஞ்சு ஜோதிடர் எழுதினதை எவன் போய் படிக்க போறா? விட்டு அடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி என்பவர் ஆட்சியை பிடிப்பார், சனாதன தர்மத்தை இங்கே கொண்டு வருவார், குளோபல் மாஸ்டராக மட்டுமின்றி இந்த இந்திய நாடே வந்து அவரை ரொம்ப புகழ்ந்து தள்ளணும். ஆனா இவருடைய பேச்சு தான் டெய்லி இல்லாத பேச்சே கிடையாது. அந்த அளவுக்கு இவரை காரி துப்புறாங்க. அதைத்தான் என்னடா இது இப்படிப்பட்ட ஒரு ஆளா, செல்ஃபி பிரதமர், பிரதமருக்கு என்னடா நீங்க பரிசு கொடுப்பீங்கன்னு சர்வே எடுத்தா எல்லாம் செல்ஃபி ஸ்டிக் கொடுங்கன்றாங்க. அப்படிப்பட்ட கேவலத்துல ஓடிக்கிட்டு இருக்கு வண்டி. அவ ஊர் ஊரா ஊர் ஊர் நாடு நாடா ஊர் சுத்துறதுக்கு தான் இவர் லாயக்கு, இதுக்காகத்தான் இவர் வந்து பிரதமரா வந்தாரா? ஏதோ வந்து ஒரு தூரமா இருக்கக்கூடிய ஒரு நாட்டை பார்த்து இந்த நாட்டை ஒரு ஃபைனா குலர்ல பாக்குறாரு. ஏன் தம்பி இந்த அந்த ஒரு நாட்டுக்கு விசா போடுப்பா அப்படின்னு சொல்றாராம். உடனே பக்கத்துல உள்ள உதவியாளர் சொல்றாரு, ஐயா அது வந்து இந்திய நாடு, அது நம்ம நாடுதான் அப்படின்னு. அந்த அளவுக்கு கேவலப்பட்டுக்கிட்டு இருக்காரு. புகழ் ஓங்கி பறக்குமா, பயங்கரமா பறந்துகிட்டு தான் இருக்கு உண்மையிலேயே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி புரிய போறாராம், பாத்துக்குங்க. ஒரு வருஷத்திலே நாரி காரி துப்பி கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அவர் ஆட்சி புரிவார். வாஜ்பாயி, அத்வானி, மோடி இந்த மூணு பேரும் பாஜகவினுடைய தூண்களாக திகழ்வார்கள். ரெண்டு தூண் படுத்துருச்சு ஆல்ரெடி. வாஜ்பாயும் அத்வானியும் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. டோர் டெலிவரி தான் கொண்டு போய் கொடுத்தாங்க. யாருக்கு? பாரத ரத்னா விருதை வந்து டோர் டெலிவரி பண்ணாங்க. அப்படிப்பட்ட நிலைமை ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க என்ன நிலைமையா, இந்த மாதிரி இந்த மூணு பேரும் தூண்களாக திகழ்வார்கள். அவர் வந்து அண்டை நாடுகளான பாகிஸ்தான், சீனா, காஷ்மீர் எல்லாத்தையும் தீர்த்துருவாராம். எல்லாம் அவங்களை பார்த்து நடுநடுங்குமா, மோடியை பார்த்து நடுங்கிட்டு இருக்காங்கல்ல. அதாவது மன்மோகன் சிங் ஆட்சியிலேயாவது வருஷத்துக்கு மூணு முறை தாக்குதல், நாலு முறை தாக்குதல்னா பாகிஸ்தான் ஆளுக்கு. இவன் வந்ததுக்கு அப்புறம் மாசத்துக்கு அஞ்சு தடவை தாக்குதல் நடத்துறாங்க. அப்படிப்பட்ட நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. இவரு சொல்றாங்க பார்த்து நடு நடுங்குவான். இவன் நடுங்கி போய் திரியிறாரு, மோடி தான் நடுங்கி போய் திரியிறாரு. அப்படியே உல்டாவா இந்த புத்தகத்துல மோடியை பத்தி எழுதின மாதிரி ஹிட்லருடைய ஆட்சி வீழ்ச்சி அடைவது, ஒபாமா வந்து அமெரிக்காவுடைய ஆட்சியாளராக வருவார்ன்றது, செப்டம்பர் பதினொன்னாம் தேதி இரட்டை கோபுரங்கள் தாக்கப்படும் என்பது, இது போன்ற செய்திகள் எல்லாம் அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் கொடுக்குறாங்க. இது வந்து மோடியினுடைய ஆட்சியை பத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. பாத்தீங்களா, குளோபல் மாஸ்டரா இந்தியா வந்து உருவெடுக்க போகுது, கம்பு மாஸ்டரா கூட வர தகுதி இல்லாத அளவுக்கு ரொம்ப கேவலத்தனமா கொண்டு போய் கொண்டிருக்கிறார் நாட்டை. ஆனா இவர் வந்து குளோபல் மாஸ்டரா கொண்டு போக போறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி வந்து பில்டப் கொடுக்கறத பாக்குறோம். இதுல செய்தி என்னன்னா, செப்டம்பர் இருபதாம் தேதி இந்த செய்தியை வெளியிடுறாங்க. செப்டம்பர் இருபதாம் தேதி வெளியிட்ட அந்த செய்தி வந்து இதுக்கு முன்னாடி இதே செய்தியை இந்த தினமலர் என்ற அயோக்கிய என்ன செய்யறான்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே செய்தியை போட்டான். அந்த செய்தியில என்ன பண்ணாங்கன்னா, அதுல வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே மோடி ஆட்சிக்கு வருவார் என்று சொல்லப்பட்டு விட்டதுன்னு மொட்டையா போட்டிருந்தாங்க. அது அப்ப என்ன போடுறான்னா, அது வந்து லத்தீன் மொழியில எழுதப்பட்ட ஒரு புத்தகம் அப்படின்னு எழுதியிருந்தான். அப்ப அதுல நம்ம பதில் கொடுத்தோம். இது தினமொரு தகவலே பேசணும். ஏண்டா இப்படி அயோக்கியத்தனம் பண்றீங்க, ஏண்டா நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு அப்படின்னா அப்ப எல்லாமே அதுல இருக்கு அப்படின்னா மறைவான ஞானம் அந்த ஜோதிடருக்கு இருக்கா? அவன அவன்கிட்ட போய் மலேசியா விமானம் எங்க போச்சுன்றது அந்த புத்தகத்துல தேடி எடுத்து சொல்றா. தினமலர் வாடா கண்டுபிடிச்சு சொல்றா பாப்போம், நீ சரியான ஆளா இருந்தா நீ எடுத்து நிரூபிக்கணும் என்று சொல்லி அறைகூவல் விட்டோம். வாயை துறக்கல. இப்ப என்ன செய்யறாங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இல்லாத பல்வேறு விதமான செய்திகளை இப்ப போட்டிருக்கானே, இந்த மாதிரியான செய்திகள்லாம் இல்லாம ஓரலா போட்டு விட்டு இப்ப வந்து ராமராஜ்யத்தை உருவாக்க போகின்றார் என்று அவர் சொன்னாராம். அவர் முன்னாடியே சொன்னாரு. அப்ப இதை நம்ம என்ன செஞ்சோம்னா, Online பிஜேல ஒரு PJ அவர்கள் இது குறித்து ஒரு கட்டுரை போட்டாங்க. செப்டம்பர் இருபதாம் தேதி வெளியிட்டாங்களா? அன்றைய தினம் வந்து ஒரு பதில் கட்டுரை வந்துச்சு. என்ன வந்துச்சு? மோடியினுடைய மலம் தின்னும் தினமலர். இந்த வேலை பாக்குறதுக்கு டெய்லி நீ மூணு வேளை வந்து மோடியினுடைய மலத்தை தின்று தொலைக்கலாம்டா, அப்படிப்பட்ட கேவலப்பட்ட வேலையை நீ பாத்துக்கிட்டு இருக்க.
இது வந்து உண்மையிலே நீ சரியான ஆளா இருந்தா என்ன செய்யணும்னா அந்த புத்தகத்திலிருந்து நீ எடுத்து காட்டணும் மௌன. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உனக்கு சவால் விட்டோம், நீ சரியான ஆளா இருந்தா இதை எடுத்து காட்டுறா பார்ப்போம், நீ எந்த பக்கத்துல இருக்கு சொல்லு பார்ப்போம். மறைவான ஞானம் வந்து படைச்ச இறைவனை தவிர வேற யாருக்கும் இல்லைன்னும் பொழுது நீ மோடிக்கு ஜால்ரா தட்டுவதற்காகவும் கூஜா தூக்குவதற்காகவும் இப்படிப்பட்ட கேவலத்தனமான வேலையை நீ பார்த்துக்கிட்டு இருக்கேன்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜூன் மாசம், போன வருஷம் ஜூன் ஒன்பதாம் தேதி வெளியான உணர்வு வார இதழ், அந்த வார இதழிலே இதை எழுதியிருக்கின்றோம். இவன் என்ன செய்யறான், ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் திருப்பி அதே வாந்தியை கக்குறான்னா நீ சரியான ஆள் தான் எடுத்து காட்டணும் அப்படின்னு சொல்லி அறைகூவல் விட்டு அந்த கட்டுரையை வந்து நம்ம மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா அந்த தினமலரனுடைய அந்த லிங்க்லயே அனுப்புறாங்க. இதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லு, பதில் சொல்லு, பதில் சொல்லுன்னு. மறுநாள் அந்த லிங்கை ஓபன் பண்ணி பார்த்தா செய்தியை காணோம், தூக்கிட்டாங்க. இப்ப பாத்தீங்களா, இப்ப என்னன்னு தெரியுதா? அப்ப மோடிக்கு ஜால்ரா தட்டுவதற்காக இவர்களாக ஒரு செய்தியை கிரியேட் பண்றாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சா இல்லையா? இப்படிப்பட்ட வேலையை இவர்கள் செய்துதான் என்ன செய்யறாங்க, இவர்கள் வந்து இவரை மோடியை வந்து பயங்கரமான ஆள் மாதிரி காட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இந்த இவருடைய இந்த ஒரு வருஷத்துல இந்தியா கேவலப்பட்டது மாதிரி எப்பயும் கேவலப்படல. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஆட்சியை தான் மோடி ஆண்டு வருகின்றார்.